Hello friends, இது உங்கள் KB CINEMA REVIEW. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் சமீபத்தில் வெளிவந்த malayalam த்தில் வெளிவந்திருக்கிற படம் தான் Ullozhukku. இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னா Christo Tomy. இது இவருடைய இது ஃபஸ்ட்டு ஃபீச்சர் ஃபில்மு. இதுக்கு முன்னாடி அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியே வந்த கரி அண்ட் சைனட் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி படத்தை எடுத்து பல அவார்டுகளை வாங்கினவர். அவருடைய முதல் ஃபீச்சர் ஃபிலிம் தான் இந்த படம் Ullozhukku. Parvathy Thiruvothu, நம்ம Urvashi, இவங்க ரெண்டு பேருடைய கேரக்டர் பர்ஃபார்மன்ஸு பின்னி எடுத்திருக்கிற படம் தான் இந்த படம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இக்கட்டான பிரச்சனையை வரும்போது இரண்டு மெச்சூர்டான லேடிஸ் அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மையக்கரு. ஸ்டோரியை டீட்டெயிலாக பார்க்கணும்னா, Parvathy, அர்ஜுன் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இப்படி இருக்கும்போது வீட்டில் அவங்க அப்பாவுடைய ப்ரெஷர்னால் Parvathy அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க முடியல. அதனால் பெற்றோருடைய க வற்புறுத்தல்னால பிரசாந்த் முரளி அப்படிங்கிற ஒருத்தரை அவங்க வேறு வழி இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கும் இந்த Parvathy க்கும் பிரசாந்துக்கும் கொஞ்சம் கூட சிங்கே ஆகலை. வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிரசாந்த் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போய் படுத்த படுக்கையாகி கடைசியில் இறந்தே போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த ஊரில் கேரளாவில் குட்டநாடுங்கிற ஏரியாவில் தொடர்ந்து மழை வெள்ளம் பேஞ்சி ஊரே வெள்ளக்காடாக இருக்குது. அங்கே எங்கேயுமே பாடியை புதைக்க முடியல. அந்த டெட் பாடியை வச்சுட்டு அவங்க புதைக்கவும் முடியாமல் வெள்ளம் வடிகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இப்படி கேரளா முழுக்க வெள்ளமாக இருக்கிறனால அந்த பெட் டெட் பாடியை வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இவங்க புதைக்கிறதுக்காக வெயிட் பண்ணுற இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன சம்பவம் நடந்துச்சு, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுச்சு, இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் நடந்துச்சு நடந்துச்சு இவங்க அடுத்து என்ன முடிவு எடுத்தாங்க, என்ன மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு மெலோ drama வாகவும் அதே நேரத்தில் ஒரு த்ரில்லிங்காகவும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராகவும் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. சேட்டனுடைய அடுத்த சம்பவம்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவங்க எப்போயுமே நல்ல நல்ல கதைகளை ரொம்ப சிம்பிளான ஸ்டோரியை ரொம்ப சிறப்பாக எடுக்கக்கூடியதில் மலையாளிகள் எப்பவும் பெஸ்ட்டுங்கிறத இந்த படத்து மூலமாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Urvashi ஆல்ரெடியே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர், Parvathy ரொம்ப நல்ல ஆக்டர். ஆனால் இந்த ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் மொத்த படமும் நகருது. இந்த ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு ஸ்கோர் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேர் வர ஒவ்வொரு சீனுமே படம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இவங்க எதுவுமே செய்ய வேண்டாம், இவங்க வர பர்ஃபார்மன்ஸ்லேயே படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே மூவ் ஆகுது. ஒரு சினிமாவில் ரெண்டு ஹீரோ ரெண்டு நடிகைக்கு அவார்டு கொடுத்தாங்கன்னா அது இந்த படமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு இவங்க ரெண்டு பேருடைய ஸ்கோரும் வேற லெவலில் தெறிக்க விடுறாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் ஸ்டோரி, ஆனால் ரொம்ப சிறப்பான ஸ்க்ரீன் பிளேல வச்சு செம்மையாக மிரட்டி விட்டுறாங்க இந்த ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் மூலமாக. படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாகவே போகுது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அதான் இனிமேல் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இது இந்த சுச்சுவேஷனை அவங்க அடுத்து எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, அடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிறதுல செகண்ட் ஹாஃப் இன்னும் பரபரப்பாக மாறிடுது.
ஒரு பிரச்சனையை ஒரு சாதாரண பெண்கள் அடித்தடி பிரச்சனைன்னு சொல்லி பெரிய லெவலில் ஆக்கிடுவாங்க. ஆனால் ரெண்டு மெச்சூர்டு பெண்கள் ஒரே ஒரு ஒரு ப்ராப்ளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறத இந்த படம் ஒரு நல்ல சான்று. அப்படி அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த படம் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வீட்டுக்குள்ளேயே தான் நடக்குது. ஆனால் எங்கேயுமே போர் அடிக்கல. அந்த அளவுக்கு ப படம் சீன்ஸ் ஒவ்வொன்றும் விறுவிறுப்பாகவே போகுது. பார்க்கறதுக்கு படம் மெலோ ட்ராமாவாக இருந்தாலும் படத்தில் இன்வால்வ் ஆகினா கேரளா படங்களுக்கே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. படம் ஆரம்பித்த பத்தாவது நிமிஷம் நம்ம அவங்க வேர்ல்டுக்குள்ளே கொண்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணுவோம். படத்தை பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு அவங்களுடைய வேர்ல்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நம்மளை கட்டி போட்டுருவாங்க. இந்த படமும் அப்படி தான் இருக்குது. ஒரு ட்ரைலராக பார்க்கும்போது drama மூவி மாதிரி தான் தெரியும். ஆனால் படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா படத்தை பத்தாவது நிமிஷம் நீங்கள் அவங்க வேர்ல்டுக்குள்ளே போய் போர் அடிக்காமல் போகுது. அதுவும் குறிப்பாக அந்த கோல்டு செயின், அதை நான் ரிவீல் பண்ண விரும்பல. அந்த கோல்டு செயின் மாமியார் வந்து மருமக கிட்ட கொடுத்துக்கிற சீனு, அந்த சீனு வேறு லெவலு. அதை என்ன நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படத்தோட முக்கியமான சீன் அது. malayalam சினிமா எப்போவுமே எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த படமும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே வேறு லெவலில் பண்ணுவாங்க. இந்த படமும் அப்படி தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது Parvathy க்கு ஏற்படுற பிரச்சனையெல்லாம் அவங்க அப்பாவுடைய ஒரு ஸ்டெப்புன்னு தான் காரணம் நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் செகண்ட் ஹாஃபில் தான் தெரியும் பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனை அந்த பெண்ணே தான் காரணங்கிறத டைரக்டர் வேறு ஆங்கிளில் சொல்லி காட்டியிருப்பார். அதுவும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. இந்த படத்தோட கிளைமேக்ஸு வேறு லெவல் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் குறிப்பாக அந்த கிளைமேக்ஸில் டயலாக்கே இல்லாமல் அந்த படத்தை முடிச்சிருக்க விதம், அந்த எமோஷ்னலை ஃபேஸ்லேயே காட்டியிருக்கிற விதம், பர்ஃபார்மன்ஸ் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. படம் முழுக்க வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதுனாலும் அந்த மூடை நமக்கு கன்வே பண்ண விதம், அந்த சினிமாட்டோகிராஃபிக்கு ஒரு பாராட்டு. அவங்களுடைய சினிமாட்டோகிராஃபி, அந்த கேரளா மழை வெள்ளத்தில் உள்ள காட்டின அந்த ஷார்ட்டாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே நம்மளை போர் அடிக்காமலே காட்டின அந்த விஷுவல்ஸு பின்னி எடுத்திருப்பாங்க. மொத்தத்தில் இந்த Ullozhukku படம் சேட்டன்களோட இன்னொரு சம்பவம் சொல்லலாம். அந்தளவுக்கு சிம்பிள் ஸ்டோரி, ஸ்லோ drama, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே. ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்ச் ஃபிலிம்னு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த படத்தோட ட்ரெய்லரை பாருங்கள். இந்த டெம்போ உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இந்த படம் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இந்த வருஷம் ரெண்டு ஆக்ட்ரஸ்களுக்கு அவார்டு கிடைக்கணும்னா அது இந்த படமாக தான் இருக்கும். அதுவும் அந்த Parvathy Urvashi க்கு கண்டிப்பாக அவார்டு கிடைக்கக்கூடிய படமாக தான் இந்த படம் அமையும். இந்த படத்தோட மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக்கு சுஷின் ஷியாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். அந்த பரபரப்பான சீனை பி பிஜி ஸ்கோரில் நல்லாவே கொண்டு கன்வே பண்ணியிருந்தார். இது இது கூட நடித்த மற்ற ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அந்த கேரளாவில் மழை பெய்கிற மூடை நமக்கு அப்படியே ஃபீல் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அது அந்த சினிமாட்டோகிராஃபியில் அந்த எப்பவும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிற அந்த மூடு, அது மட்டும் இல்லாமல் இந்த மேக்கப் மேன் சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளே டெட் பாடி நாளுக்கு நாள் மூஞ்சி மாறிட்டே இருக்கும்ல, அந்த மேக்கப்லேருந்து சின்ன சின்ன டீட்டெயில் வரைக்கும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் ஒரு மஸ்ட் வாட்சு.
Slow drama thriller. இந்த படத்தை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். திரும்பவும் மலையாளிகள் தன்னுடைய அடுத்த சம்பவத்தில் தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் அஞ்சுக்கு மூணு புள்ளி அஞ்சு. இந்த படம் ரெக்கமெண்டட் மூவி. இந்த படத்தை மறக்காமல் பாருங்கள். தேட்டரில் தான் ஓடி இருக்குது. சப்டைட்டிலோட தான் பாருங்கள். இந்த படத்தில் யூ சர்டிஃபிகேட்டே ஆனாலும் சில இன்டிமேட் சீன்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு இந்த படத்தை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.